Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சாப்பாடு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம், நீங்களே பாருங்கள். இந்த பொருட்களை எல்லாம் வச்சு தான் நம்ம இப்போ தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். டேஸ்ட்டான சுவையான செம்மையான தக்காளி சாப்பாடுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். அதுக்காக நம்ம இப்போ தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிறதுல தக்காளியை பாதி அளவை நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி நைஸாக ஓட்டி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், இந்த மாதிரி அளவுக்கு அடித்து ஓட்டி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வெங்காயத்தையும் நல்லா லைட்டாக ஓட்டி எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஓட்டிடாமல் நைஸாக ஓட்டாமல் நார்மலாக இந்த மாதிரி ஓட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை மேலே தூக்கி வச்சுட்டு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் போட்டு இந்த மாதிரி போட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டோன்னே நல்லா அது கொதித்து வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம கட் ப எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம் இதையும் போட்டு நல்லா இது மாதிரி நல்லா வணக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். கரண்டியில் நம்ம வச்சுருக்க கரண்டியில் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வச்சுருக்க புதினா மல்லி ரெண்டையும் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நல்லா கரண்டியை வச்சு அதே போலயே இதையும் நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கணும். நீங்களே பாருங்களேன், இந்த அளவுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதை நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்குற மாதிரி இந்த மாதிரி நல்லா நல்லா இப்படி கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி நல்லா வணங்குற மாதிரி நல்லா சேர்த்துவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இந்த இதோட போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வணங்கி வருதுன்னு. இந்த மாதிரி பச்சை வாடை போகிற வரைக்கும் வணங்கிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை அதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தூள், மிளகாத்தூள், மட்டன் பொடி, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை கிளறி விட்டுக்கணும். பச்சையாக இருக்கனால நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதிக்க விடணும்.
அப்புறமேலு எலும்புச்சம்பழம் சாறு கொஞ்சம் ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புளிப்புக்காக ஊற்றிட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கணும். இப்போ தான் எலும்புச்சம்பழம் சாறு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து அதை சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்க அரிசியை போட்டுடலாம். இந்த மாதிரி அரிசியை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரிசியை போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு குக்கரை மூடிடலாம். மூடி எடுத்தால் டேஸ்ட்டான சுவையான செம்மையான தக்காளி சாப்பாடு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அதை இப்போ நம்ம குச்சியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மசால் பிடிக்கிற மாதிரி நெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு நெய் விட்டுட்டு அதை இந்த மாதிரி குச்சியை வச்சு நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறி விட்டோம்னா செம்மையான டேஸ்ட்டான தக்காளி சாப்பாடு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டேஸ்ட்டான சுவையான தக்காளி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். Thank you. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக செம்மையாக வந்திருக்குன்னு பாருங்கள்.